சென்னை மெரினாவில் இலங்கை இனப்படுகொலை நினைவேந்தல் நிகழ்ச்சிக்காக கூடிய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தேவா, சொல்லுங்க, மெரினாவில் தற்போதைய சூழல் எப்படி இருக்கிறது? இது குறித்ததான விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க தேவா.
மோகன்ராஜ், இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலையிலே உயிரிழந்த தமிழர்களுக்காக வருடந்தோறும் மே பதினேழு இயக்கமானது நினைவேந்தல் நிகழ்ச்சியை சென்னை மெரினா கடற்கரையிலே வருடந்தோறும் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இன்று நடைபெறுவதாக அது மே பதினேழு இயக்கம் அறிவித்திருந்த நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு காவல்துறை தரப்பில் வந்து தடை விதிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர்கள் இந்த பகுதியிலே ஒன்று கூடுவார்கள் என்பதால் காவல்துறையினர் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் தற்பொழுது காண்பிப்பார். அதாவது தொடர்ந்து இந்த மெரினா கடற்கரையிலே இன்று காலையிலிருந்து ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலே தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். சந்தேகத்திற்கு இடமான முறையில் இந்த பகுதியிலே வந்திருந்ததாக பல பல இளைஞர்களை வந்து காவல்துறையினர் முதற்கட்டமாக கைது செய்தார். தற்பொழுது அந்த இளைஞர்கள் செய்தியாளர்களை சந்தித்து அந்த காட்சிகளை நாம் வந்து காணலாம்.
கொன்றன் திறமை மே பதினேழு இயக்கத்துக்காண்டி இன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி நாங்கள் இங்கே வந்து அமைதியான முறையில் போராடுறதுக்கு வந்து
சார் சார் இப்போ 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 இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எதுக்கு எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் கோடம்பாக்கத்துலேருந்து வர்றேன் சார்.
சரி, கோடம்பாக்கத்துல இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி.
வேற எதுவும் ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
மோகன்ராஜ், நாம் தற்பொழுது இந்த காட்சிகளை நாம் காணலாம். இந்த பகுதியிலே அவ்வப்பொழுது இளைஞர்கள் கூடி வருவதை முன்னிட்டு சந்தேகத்திற்கு இடமான முறையில் வரக்கூடியவர்களை காவல்துறையினர் வந்து பிடித்து கைது செய்து வருகின்றனர். முதலாவதாக பனிரெண்டு பேரை காவல்துறையினர் வந்து கைது செய்த நிலையில் தற்பொழுது மேலும் இரண்டு பேரை காவல்துறையினர் வந்து கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த மெரினா கடற்கரையானது இரண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து நீளமானது. இந்த இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கும் முழுவதுமாக காவல்துறையினர் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து இந்த பகுதியை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியிலே சிறப்பு இந்த காவல்துறை கட்டுப்பாட்டு மையம் ஒன்றும் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடற்கரை சாலையிலே எந்த விதமான வாகனங்களும் செல்லக்கூடாது என்று வாகனங்கள் செல்வதற்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது இந்த பகுதியிலே அருகிலே உள்ள காமராஜர் சாலையிலிருந்து கடற்கரை சாலைக்கு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்து மீதும் வந்துவிடாதபடி அந்த சாலையும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து அவர்கள் ஆறு மணிக்கு மட்டுமே இந்த பகுதியிலே கூடி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி கூட்டம் நடத்துவதாக தெரிவித்திருந்த நிலையில் அவர்கள் மேலும் தொடர்ந்து வரக்கூடும் என்பதால் இன்று இரவு முழுவதும் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும் என்று காவல்துறை தரப்பிலே வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வருடந்தோறும் ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியிலே கூடி அவர்கள் நினைவஞ்சலி கூட்டத்தை நடத்துவதை வந்து வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இன்றும் அவர்கள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியிலே கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அதாவது ஆங்காங்கே இருந்து ஒவ்வொரு பகுதியிலே இருந்து ஒவ்வொருவராக இங்கு வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்யும் காட்சிகளை நாம் தற்பொழுது காணலாம்.
இன்று காலை நம்மிடம் பேசிய அந்த மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான திருமுருகன், தாங்கள் இந்த எந்த விதமான தடையை மீறி இங்கு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துவோம் என்றும், மேலும் இது இங்கு காவல்துறையினர் வந்து கூடக்கூடாது என்று தெரிவித்திருந்தாலும் ஒரு அஞ்சலி நிகழ்ச்சிக்காக நீர்நிலைகளின் ஓரம் கூடுவது வந்து தமிழர்களின் பண்பாடு. அந்த விதத்திலே இங்கு கூடுவதிலே வந்து எந்தவித தவறும் இல்லை, அது வந்து சட்டத்தை மீறிய செயலாகாது. எனவே தாங்கள் உறுதியாக நடத்துவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மே பதினேழு இயக்கம் தவிர மதிமுக உள்ளிட்ட தமிழ் ஆதரவு அமைப்புகளும் இன்றைய இந்த நிகழ்விலே கூடலாம் என்று ஏற்கனவே வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அதிக அளவிலே வந்து காவல்துறையினர் இங்கே வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியில் வாகனங்கள் செல்வதற்கு வந்து தடைகள் இருந்தாலும் மக்கள் கடற்கரைக்கு சென்று கடற்கரையிலே வந்து ஓய்வெடுப்பதற்கோ அல்லது கடற்கரையை சுற்றி பார்ப்பதற்கோ எந்த விதமான தடங்கல்களும் இல்லை. தொடர்ந்து மக்கள் வந்து கடற்கரைக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியிலே, அதாவது இந்த ஜல் ஜனவரி மாதம் நடைபெற்ற அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது நடைபெற்ற நிகழ்வுக்கு அடுத்ததாக யாரேனும் இந்த பகுதியிலே கூடிவிடக்கூடாது அல்லது ஒரு நாள் கூடக்கூடிய நிகழ்வானது தொடர்ந்து கூடி மேலும் வேறு ஏதேனும் சட்ட ரீதியான அசம்பாவிதங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் இந்த கூட்டம் கூடுவதை வந்து தடுப்பதிலே காவல்துறையினர் வந்து மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த காவல்துறையினர் யார் யாரெல்லாம் சந்தேகத்திற்கு இடமான முறையில் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் கைது செய்து வருகின்றனர். தற்பொழுது காவல்துறையினர் அவர்களை வந்து வாகனங்களிலே ஏற்றக்கூடிய காட்சிகளை நாம் காணலாம்.
சென்னை மெரினா கடற்கரையில் இலங்கை இனப்படுகொலையை நினைவேந்தல் நிகழ்ச்சிக்காக பல இளைஞர்கள் அங்கு கூடினார்கள். அவர்களை காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த பல்வேறு தகவல்களை நம்முடைய செய்தியாளர் அங்கிருக்கும் நம்முடைய செய்தியாளர் தேவா வழங்கினார். அதையும் நாம் கேட்டோம். குறிப்பாக விடுமுறை தினமான இன்று பல மக்கள் கூடும் மெரினா கடற்கரையில் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு போலீசார் தடை விதித்திருந்த நிலையில் அங்கு கூடிய இளைஞர்களை தற்பொழுது காவல்துறையினர் கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.